விட்டுருக்குன்னா அந்த மக்கள் நாங்கள் பார்த்துருப்போம். எவ்வளவு நாளைக்கு ஆறு நாளைக்கு பார்த்து அனுப்பி வீடு அனுப்பியிருக்கோம். இப்போ கேட்டு பாருங்க, போய் தான சாப்பாடு இல்லாம வந்து நூறு பேர் நாங்கள் பூத்தி அப்ப செய்ததெல்லாம் புள்ளையா இல்லையா?
சமைச்சு அனுப்புனேன்.
நீங்க படித்த மக்களை வந்து தொங்குக்கு ஏற்ற மோலா புள்ள வந்து அதை நான் டிஎஸ்சி கூப்பிட்டு கட்டாயம்.
ஹலோ வணக்கம். பாதிக்கப்பட்டதுல முக்கால்வாசி பேர் முகாமில் இருந்தாக்கள் வந்து கூடுதலாக வீட்டுக்கு துப்புரவு செய்ய போய் கொண்டிருக்காங்க.
அது எப்படி போமேன்னு நிரப்படையும். அது சம்பந்தப்பட்ட எந்த வித தகவலும் மக்களுக்கு மக்களுக்கு கிடைக்கல.
வேறு எல்லாம் விடுபடுது,
வந்து
வேறு எல்லாம் விடுபடுது.
கொடுப்படுதா?
திங்கட்கிழமை கொடுக்கலாம்.
கூடுதலாக பாய்க்க சுத்தம் பண்ணி திறந்து மாடு ஆடு கோழி எல்லாம் திறந்து கிடக்கு. அதை கிளியர் பண்ணி தரட்டுனா ஒதுக்குற தண்ணி
இப்போ அரசாங்கம் அனர்த்த முகாம் கொடுக்குற பொழுது அரசாங்கத்தினுடைய முடிவு என்னென்னா, வீட்டு துப்புரவு ஒன்றாக இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்குறது.
ம்.
அப்புறம் வீட்டுடைய சே சேதத்தை டேமேஜ் அதனுடைய சேதத்தை மதிப்பிட்டு அதுக்குரிய நட்டக்கீடு கொடுக்குறது. அதெல்லாம் நடக்கும். இப்போ
சரி, இதுக்கும் ஒரு சில மக்கள் சொல்லிக் கொண்டு வந்திருக்கு.
சரி, இல்லை
இப்போ போக மாட்டேங்குது, போக மாட்டேது உடனடியாக நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
விவசாயம்
அது நூறு வீதம் இல்லாத இப்போ விவசாயம் பாதிக்கப்பட்டு நீர்ப்பாசன விவசாயம் வந்து ஒட்டு முட்டாத்து பாதிக்கப்பட்டிருக்கு.
மாடுகள் ஆடுகள் எல்லாம் சரி.
சகல மிருகங்கள், ஆடுகள், மாடுகள், தங்கள் வாழ்வாதாரங்கள் எல்லாம் முட்டாக பாதிக்கப்பட்டிருக்கு. ச- சடங்குகள் இப்போ வருங்கையோட இருக்கு. அங்கே அவனோட பெட்டு, அவனோட கட்டில், உடுப்பு, சாமான், எலக்ட்ரானிக் சாமான் எல்லாமே பழுதாகிப்படுது. அங்கே எதுவுமே ஒரு வண்டி விட்டு ஆள் மட்டும் தான் மிஞ்சிட்டு சொல்ல போறாங்க. போடுறது கூட ஒரு உடுப்பு கூட இல்லாமல் இருக்காங்க. பக்கத்து வீட்டு இருக்காங்க, அவனுக்கு தான் தாங்க. நாங்கள் கூட பழைய உடுப்பை கொண்டு கொடுத்துருக்காங்க. சிலங்க எடுத்து போட்டு வந்து ஏன்னா அப்படி நிலைமைக்கு வந்துது. உள்ள கொடுக்க போகல வலிக்கிட்டு என்ன நிவாரணம் பண்ணின்னு சொல்லும்போது நஷ்டம் பெரும்பாலும் அரசாங்கத்தை முழுமையான வீதம் கொடுக்கணும். கொஞ்சம் இருபத்தஞ்சு விதமான நஷ்டம் கொடுக்கணும்.
நம்ம திங்க திங்கக்கிழமை நடக்கும். வெறுங்கண்டை தொடங்கி இருக்க முடியாத நான் வந்து திங்கக்கிழமை இப்போ அரசாங்க கச்சேரியோட காய்ப்பும் திங்கக்கிழமை துப்புரவு ஏற்பாடு பண்ணுவோம்.
இப்போ என்னென்ன ஐயா, இப்போ எங்களோட இப்ப உதாரணத்துக்கு தலைவர் நல்லூர் பள்ளியிருப்பு ஜிஎஸ் பிரிவில் வந்து நல்லூரும் அஹ், நல்லூர் நல்லூர் தாய்ப்பு நகர் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு.
அதுல நல்லூர்லயும் போயிருக்கு தண்ணி. நல்லூரும் பாதிக்கப்பட்டது.
அரசாங்கம்.
நீலாக்கணி வந்து ஃபுல்லாக சுற்றி தண்ணி எல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஒரு இப்போ நீங்கள் போய் பாருங்க, உள்ள ஊற்றி பிடிச்ச ஒரு பயிர் கூட இல்லை.